அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் யாரோ ஒருவர் சொல்லலாம், நான் இவ்வளவு ஜெபம் பண்றேனே, என்னுடைய கணவனார் ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடாதா, என்னுடைய மனைவி ஒரு என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா, என்னுடைய தாய் தகப்பன் என்கரேஜ் பண்ண மாட்டாங்களா? நான் என்னைக்கு ஸ்பிரிச்சுவலா வந்தேனோ, என்றைக்கு நான் நல்லவனா இருக்கிறேனோ, என்றைக்கு நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேனோ, என்னைக்கு நான் ஜெபத்துக்கு போயிட்டு வரேனோ, அன்னைக்கு அவ்வளோ திட்டு, அவ்வளோ பிரச்சனை. நான் கெட்டவனாய் இருக்கும்போது எனக்கு ஒரு நிறைய என்கரேஜ்மெண்ட். ஆனா நான் நல்லவனாய் கர்த்தருக்காக மாறினதற்கு பிறகு நிறைய டிஸ்கரேஜ்மெண்ட். நீ என்ன ஜெபம் பண்ணி எப்படி இருக்கிற, உன் ஜெபம் கேட்கப்படுமா? ஆனால் ஆண்டவர் இன்று வாக்கு கொடுக்கிறார். அப்படி என்கரேஜ்மெண்டே இல்லாமல், உற்சாகப்படுத்துதல் இல்லாமல் சோர்ந்து போய், இனி நேன் நீ இனி நான் ஏன் இப்படி செய்ய வேண்டும், நான் செஞ்சு என்னதான் எனக்கு மரியாதை, நான் செஞ்சதுனால எனக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு. நீங்க ஜெபம் பண்றதுனால தான் உங்களுடைய குடும்பம்.